ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐயனார் துணையில் நிலா வந்து சோழன்ட்ட கேட்குறாப்புல, எப்படி விஷயம் தெரிஞ்சு நம்ம டைவர்ஸ் பண்ண போகிற விஷயம் யார் மூலமாக தெரிஞ்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம சோழனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஐயோ எங்கேயும் உண்மையை கண்டுபிடிச்சிருவாளோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தாலும் எனக்கு தெரியாதுங்க, ஒருவேளை அந்த வக்கீலமா சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. வக்கீலமா அதெல்லாம் நான் எதுக்குமா சொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து அவங்களும் சொல்கிறாங்க. அப்போ நேராக வந்து வாழவந்தன் அவர்கிட்டயே வந்து ஃபோன் போட்டு கேட்டுருன்ட்டு அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாப்புல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கும் அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கும் ஒரே ஃபைட் நடக்குது, நீங்கள் எப்படி வந்து இந்நேரம் பேச போச்சு அப்படின்ட்டு. அதோட அங்கே முடியுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து நிலாவோட பர்த்டேக்காக ஒரு சஸ்பென்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் அண்ணன் தம்பி எல்லாத்தையும் எழுப்பி அந்த கேண்டில்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கேக் எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்காக வந்து ரெடி பண்ணுறாப்புல. எல்லாத்தையும் பார்த்தா அவங்க அண்ணன் தம்பிகளுக்கே ஒரே ஆச்சரியம். இந்த பக்கம் நம்ம நிலாவை வெளியே கூப்பிட்டு வராங்க. பார்த்தா கேண்டில்ஸ்லாம் எரிய விட்டு ஒட்டையை கிளப்புறாப்புல நம்ம சோழன். நிலாவுக்கே ஒரே ஆச்சரியம், நம்ம இது மாதிரிலாம் வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நைட்டே வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. நிலாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 2 கேக் வாங்கி வச்சாப்புல, ஒரு கேக்கு பெரிய கேக்கும் இன்னொரு கேக்கு சின்ன கேக்கும். இதில் நம்ம அவங்க அப்பா வந்து சின்ன கேக்கை மிதிச்சு விட்டுறாரு. உடனே எல்லாம் நைட்டெல்லாம் என்ஜாய் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம சோழன் வந்து பேசியிருக்காப்புல, அந்த நான் திருப்பி வரும்போது என் கார் எனக்கே கிடைக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த கேக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா காரில் விட்டுருக்கு, அதை தண்ணி எடுத்து ஊற்றி அவர் அப்பாவுக்கும் மகனுக்கும் லைட்டாக ஒரு கிராஷ் ஆகுது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம நிலாக்காக அவங்க அண்ணன் சேரன் வந்து பார்த்தீங்கன்னா பாயாசம் இது பண்ணி வச்சிருக்காப்புல. நம்ம நிலாக்காக சோழன் வந்து ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்காப்புல. பார்க்கலாம்.